ஆ.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக பாகனேரி ராம பிரேம்குமார் கோமாச்சிப்பட்டி வேதமுத்து தேவார். நான்காவதாக நெருப்புப்பட்டி லட்சிகா வர்ணிகா ஏறி ஒரு கட்டாட்சி அம்மலா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் பிடாரிப்பட்டியா திரும்புப்பட்டியா தேனி மாவட்ட பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாத தேவா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள். கையில் ஒரு பைக்லாம் போயா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா, இரண்டாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டூடியோ மேலவளவு வன்னேன் செல்வா, மூன்றாவதாக கோமாச்சிப்பட்டியா நெருப்புப்பட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி சேர்ந்த ராமநாதன், இரண்டாவதாக மேலவளவு வன்னீர் செல்வா, மூன்றாவதாக பாகனேரி கோமாச்சிப்பட்டி பிரேம்குமார் வேதமுத்த தேவர், நான்காவதாக நெருப்புப்பட்டி ஏறிய சட்டாட்சி அமலம் லட்சியா வர்ணிகா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் ராசாயி ஆனார். கடுமையான போராட்டம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதன் தேவான். இரண்டாவதாக சிவகங்கை நகர் அருண் சுதியவா, ஊதியா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, காரு இல்ல காரு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டு இல்லை மொத்தம் இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். பைக் வா, பைக் வா அண்ணா, காரு காரு சைட்ல காரு, வலது பக்கம் காரு. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வை எஸ் எம் பவித்ரன் சோத்தம்பட்டி கே ஆர் மாதவன் ஏரியூர் தத்தாச்சி அம்பலா.
இந்த மாடை விட்டுருங்கண்ணே, போட்டோம்.
நான்காவது பரிசு பெறுவதற்கு நெருப்புப்பட்டி ரிதன்யா சதீஷ் குமாரா, பரிசு நம்பலமா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வை S M Pavithran K R Madhavan. மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். மூன்றாவது பிடிப்பதற்கு ஏரியூர் தத்தாட்சியம்பலம் நெருப்புகப்பட்டி லட்சிலா வர்ணியா ஓட்டி வருகின்ற சாரதி நிலவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ரிதன்யா சதீஷ்குமார் நெருப்புகப்பட்டியா. கடுமையான மேலூர் சிட்டி பாய்சா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள், இருபது வண்டிகள்.
போட்டுமே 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 போட்டுமே.
ஐந்தாவது பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் பாலூத்தா, மதுரை மாவட்டம் பூலாங்குளம் மணவாங்கிப்பட்டி வாசுதேவனா, திருவிப்பட்டியா, மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டியா,
ஆ அப்படியே போட்டுமே.
தொழிலதிபர் புகழேந்தியா. கடுமையான போராட்டம். வாங்க பாப்பு வீடியோ வண்டியா வா முன்னாடி அட்வான்ஸ் வச்சுக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ராமநாதனா, தேனி மாவட்டம் போட்டியா. கடுமையான போராட்டம். சிவகங்கை நகர் அருண் சுடியபா, நெருப்புவப்பட்டி ஏரியூரா, நெருப்புவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமாரா, பதினெட்டாம் குடி மணியா நிலவா. கடுமையான போராட்டம். ஐயா காரு காரு ஓரக்கட்டுல. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதன். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதனா, போடி Thiruvampatti K R Madhavan S M P பவித்ரனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல சிங்கம் நேரியா, நெருப்புகப்பட்டியா, நெருப்புகப்பட்டியா, அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாகவா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் நடைபெற்று.
ஆ
சிங்கமுனேரி மூன்றாவதாக சிங்கமுனேரி, நான்காவதாக ஏரியூர் நெருப்புவப்பட்டி, ஐந்தாவதாக நெருப்புவப்பட்டி, ஆறாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய். கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ராமநாதன், இரண்டாவதாக தேனி மாவட்டம் போடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவகமூர்த்தி துணை செந்தில் குமார், மூன்றாவதாக மேலூர் சிக்கிபாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நெற்புவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், மேலூர் சிக்கிபாய். ஆமா நந்தேன் நிலவு ஓட்டுறது சிங்கம் இப்ப நெற்புவப்பட்டி நெற்புவப்பட்டி பூண்டி கேசவனா நிலவு ஓட்டுறது சூர்யா சதீஷ்குமார். ஆமாப்பா, இரண்டுமே அவங்க சொல்றாப்பா ஓடுது. பாம்பு டென்ஷன் ஆயிராம. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா, முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா. இரண்டாவதாக சுருளிப்பட்டி பாபுத்தேவர் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் போட்டி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நெருப்புகப்பட்ட ரிதன்யா சதீஷ்குமார். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பூண்டி கேராவதாக நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். ஏழாவதாக நெருப்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலம். முதல் பரிசை பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ராமநாதன், இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோடி புரியண்டா, மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய் சுருளிப்பட்டி பாபு தேவார், சுருளிப்பட்டி பாபு தேவார். முன்னாடி உள்ள வேற பிரிச்சாங்க விடு. நான்காவதாக நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், ஐந்தாவதாக பூண்டி கேசவன் நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு நெருப்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா நேரி ராமநாத தேவார். இரண்டாவதாக தேனி மாவட்ட போடி செந்தில் சேர்வு S M P Pavithran K R Madhavar ஓட்டி வருகின்ற சாரதி விஜய ரகுமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அபிரிகன் தேவார். நான்காவதாக நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், ஐந்தாவதாக பூண்டி கேசவன் நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், ஆறாவதாக தேனி மாவட்டம் திருவப்பட்டி கே ஆர் மாதவனா சேர்வையா நெற்குலப்பட்டி அனிதா வேலூர் வெட்டாச்சி அம்பலமா நெற்குலப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் கூட்டி கேசவனா. இருபது வண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதன், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்குவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், மூன்றாவதாக தேனி மாவட்டம் போடி திருப்புப்பட்டி கே ஆர் மாதவன், நான்காவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை சுருளிப்பட்டி பாபு தேவார். ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு மூணாவது தம்பி இதுல போய் திருப்பிக்கா, போய் திருப்பிக்கா. அதுல மாடுகள் கொடி யானை பக்கத்துல ஆமா போனே போனே. ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள், இருபது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ராமநாதனா, நெருப்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமாரா, திருப்பப்பட்டி கே ஆர் மாதவனா, நெருப்புப்பட்டியா ஏ ஊரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். முதலாவதாக பாகனேரியா நெருப்புப்பட்டியா தேனி மாவட்டம் போடியா.
ஏய்.
முதலாவதாக நிறுத்தப்பட்ட ரிதன்யா சதீஷ்குமார், முதலாவதாக நிறுத்தப்பட்டு இரண்டாவதாக போடி ராஜகுமார் அவரே. போடி மூணு நாலு அஞ்சு பேர் பேர் என்ன?
மூன்றாவது மாவட்டம்
பின்னாடி அப்படியே போட்டுமே.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவா அதிகாரி வேந்தர் சேர்வை நினைவாக அசீரன் சேர்வார்.
கிடக்கிறப்ப ஏறிக்கிறோம்.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சிங்க முனேரியா நெற்சிவ பட்டியா மேலும் சிங்கிப்பாய். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் ஒன்றல்ல, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சுருளிப்பட்டி பாபு தேவா. வண்டிகள் டாக்டர் கமலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சுருளிப்பட்டி பாபு தேவர் அதிகாரி வேந்தூர் சேர்வை நினைவாக அசீரன் சேர்வை ஓட்டு வருகின்ற சாரதி சந்திரன். அந்த டூ வீலர் நிப்பாட்டு, டூ வீலர் நிப்பாட்டு, இந்த தேட்டர் இங்க இருக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவர் அதிகாரி வேந்தூர் சேர்வை நினைவாக அசீரன் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
போயிடவா? கிடைக்கிற கேப்பு கிடச்சுன்னா ஏறிக்கிறோம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கப்பேரி கோவிமுத்து துணையா நெற்பேப்பட்டி எதிரியா சதீஷ்குமாரா தேனி மாவட்டம் போடி. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சுருளிப்பட்டி பாபு தேவார். வந்து இந்த வீடியோ அஞ்சு வண்டிக்கு அப்புறம் மறுபடியும் நாலு வண்டிக்கு பின்னாடி மத்த மாடு எப்படி பிடிக்கும்? முதல் பரிசு பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவர் நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். இரண்டாவதாக நெற்குவப்பட்டி ருதனியா சதீஷ்குமார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்காவதாக தேனி மாவட்டம் போடி திரும்பப்பட்டி கே ஆர் மாதவா. ஐந்தாவதாக நெற்குவப்பட்டி வர்ணிகா லட்சுமிகா. பரப்பு சாரதியை கவனம் வரப்பு வருகிறார்.
அண்ணே அண்ணே ஆ சரிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரா. முதலாவதாக சுருளிப்பட்டி தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி பாபு தேவர். அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். வரட்டும் வரட்டும், பைக் வரட்டும், பைக் வரட்டும், பைக் வரட்டும், பைக் வரட்டும், பைக் வரட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு வாங்க வாங்க, ஏ பைக் வா, பைக் வா, முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக சுருளிப்பட்டி பாபு தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கி பாய்ஸ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை செந்தில் குமார். இன்னொரு ஜாயிண்ட் இருக்கும் பாருங்க. நான்காவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடி துரும்பப்பட்டி கே ஆர் மாதவன். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்புகப்பட்டி வர்ணிகா லட்சிகா ஏரியூர் தத்தாச்சி அம்பலார். இருபது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. கூம்பள்ளம் ஐயனார் சாமி துணை, கூம்பள்ளம் ஐயனார் சாமி துணை. முதல் பரிசை பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவர். அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். மூன்றாவதாக கூம்பள்ளம் ஐயனார் ஐயனார் துணை சிங்கமுனேரி செந்தில்குமார். நான்காவது பரிசை பெறுவதற்கு Thiruppupatti K R Madhavan Bodi Bodi S M P Pavithraj. ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி லட்சிகா பர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவார். தம்பி அஜித் வாங்க வாங்க வாடா. முதல் பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவார். சுருளிப்பட்டி பாபு தம்பி ரெண்டு வண்டி வாங்க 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 பைக் பூரா வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய் சுருளிப்பட்டி பாபு தேவார்.
ஆ இதில் போட்டுண்ணே.
நெற்புகப்பட்டியா சிங்க முனேரியா கடுமையான போராட்டம்.
அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக சுருளிப்பட்டி பாபு தேவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். நான்காவது பரிசை பெறுவதற்கு மோடி எஸ் எம் பவித்ரன் குறும்பப்பட்டி கே ஆர் மாதவன். ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. நிலவா ராஜகுமாரா சுப்பையாவா பதினெட்டாம் குடி மணியா கே கே பட்டி சந்திரனா. மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வை சுருளிப்பட்டி பாபு தேவா. இரண்டாவதாக நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சிங்கமுனேரி செந்தில்குமார். நான்காவதாக குறும்பப்பட்டி கே ஆர் மாதவன். ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி லட்சியா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அப்பனா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வாய் சுருளிப்பட்டி பாபு தேவார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். விரசு ஓட்டிக்கிறங்க சாரதியில் கவனா அல்ல, விரசு ஓட்டிக்கிறங்க அகல ரோடு விரசு ஓட்டிக்கிறேன். இங்கிட்ட அங்கிட்ட வச்சு என் தம்பி உள்ள வச்சு இறங்கக்கூடாது. வண்டியில இருக்கிறா வண்டியில இருக்கிறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முதலில் கொடி எடுத்த முதலாவதாக நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதாக சிங்கமுனேரி செந்தில் மூர்த்தியா செந்தில் குமார். மூன்றாவதாக சுருளிப்பட்டி பாபு தேவன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு குறும்புப்பட்டி ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல, முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் மேலூர் சிக்கி பாய்ஸ். அட கேமரா வாங்கி அட்வான்ஸா நம்ம மாட்டு பேரை சொல்றதா கேமரா சொல்றதா? முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் மேலூர் சிக்கி பாய்ஸ். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தய கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக நெருப்புகப்பட்டி வர்ணிகா லட்சியா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். மூன்றாவதாக நெருப்புகப்பட்டி வர்ணிகா லட்சிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா.
பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். லட்சியம் லட்சிகா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. நான்காவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா ரிதன்யா சதீஷ்குமார்.
ஆ போட்டுமுனேப்பா. அந்த அந்த மாட்டு மொதல் மாட்டுக்கு போயிருங்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிங்கம்புணரி ஜோதிகம்.
ஆ.
முதல் மாடு நெற்புகப்பட்டி நெற்புகப்பட்டி ரிதன்யா ரிதன்யா சதீஷ்குமார் மேலூர் குட்டி பாய்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பு மணி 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 மணி. முதலாவதாக நெற்புகப்பட்டி நெற்புகப்பட்டி ரிதன்யா. தம்பி காசு எழுபத்தி தாண்டோம் நேரு இல்லை. முதல் மாடு நெற்புகப்பட்டி ரிதன்யா. இரண்டாவதாக சிங்கமுனேரிய. இரண்டாவதாக வச்சிருக்க தாச்சி அம்பலா நிலவ. ஏ விளைக்க விளைக்க மத்தால் விளைக்க. மூன்றாவதாக நெற்புகப்பட்டி வர்ணிகா லட்சுமி ராமநாதனா. திரும்பப்பட்டி கே ஆர் மாதவனா பாகனேரி ராமநாதனா கோடியா ராமநாதனா. நான்காவதாக கே ஆர் மாதவன் போடி. ஐந்தாவதாக பாகனேரி ராமநாதன்.